ஏன்னா நாங்களும் எதிர்பார்த்தோம் கேப்டன் ஒரு தடவையாச்சும் ஜெயிச்சு சிஎம்மா வந்துருவாருன்னு. ஆனா அவர் சிஎம்மா வர கட்டம் கூட அவருக்கு பெரிய இழப்பை கொண்டாடிடுச்சு.
ஆஹ் ஐயா அவர்கள் வந்து இற இறக்கும் போது வந்து அவரை கூட்ட கூட்ட கூட்டமா வந்து பார்த்தது இதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைமா நாங்க பார்த்த ஒரு விஷயம். கண்டிப்பா ஆஹ் அவரோட ஆசீர்வாதம் இல்லாம மக்கள் அவரை சேர்த்திருக்க மாட்டாரு அவரு.
ஸோ விஜயகாந்த் அவர்கள் சொன்னது, வாழ்ந்தார் வாழ்ந்தார் மக்களுக்காகவே வாழ்ந்துட்டாரு. இனி அவர் மகனுக்காக ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆட்சி வந்து ஒரு நல்லது நடக்கணும், எல்லாரும் ஒரு விடியல் வரணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இந்தியா தமிழ்நாட்டுக்கு தேர்தலுக்கு நிற்கிறாரு. கண்டிப்பா அவருக்கு போட்டிகள் நிறையா இருந்தாலும் கண்டிப்பா வெற்றி அவருக்கா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். கண்டிப்பா அவர் இந்த தேர்தலில் ஜெயிச்சு ஒரு நல்ல சேவை செய்யணும்.
மக்களுக்கு தேவை வந்து சேவை,
அவரோட அவரோட தொகுதியில அவர் நிக்கிறாருன்னா அந்த இடத்துல அவர் ஜெயிச்சாருன்னா அவருக்கு ஒரு பெருமையா இருக்கும். கண்டிப்பா அங்குள்ள மக்கள் அவங்க மேல இன்னும் எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, அவர் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அது மூலியமா நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு வரும்.
அன்பு வச்சு அவரு ஆஹ் மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு நபரா இருந்திருக்காரு, ஒரு நல்ல நடிகரா இருந்திருக்காரு, ஒரு நல்ல அரசியல் ஆஹ் தலைவரா இருந்திருக்காரு. அவரு சிஎம்மா ஆகலைன்னா கூட அவர் இன்ன வரைக்கும் முதலமைச்சர் தான் எல்லா மக்களுக்கும். இந்த
நீங்க முதல்ல நேரா அவர் இடத்துக்கே போங்க, அங்க தினமும் அன்னதானம் போடுறாங்க. நான் சொன்னேன், ஒரு தடவை ரெண்டு தடவை அன்னதானம் போடுவாங்க, என்னக்கா அன்னாடம் அன்னதானம் போடுவாங்களான்னு கேட்டேன். இல்ல நீங்க போய் பாருங்க, அங்க கண்டிப்பா அன்னாடம் அன்னதானம் இருக்கு.
அவர் இறந்தோடனே அந்த எதுவுமே வந்து ஸ்டாப்பா ஆகல. இன்ன வரைக்கும் அவரோட செயல்கள், அவரோட சேவைகள் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குன்னு.
கண்டிப்பா இப்படி அன்னதானம்லாம் செய்யறவரு கண்டிப்பா அரசியல்ல வந்தா இன்னும் ஏழை மக்களுக்கு இன்னும் எவ்வளவு ஒரு நல்லது செய்வாங்க.
இன்னும் நல்லா
ஏழை மக்கள் இன்னும் எவ்வளவு, ஏன்னா நாங்க அஞ்சு வருஷம் அரசியல்ல இருக்காங்க. அதை ஒரு வருஷம் அந்த ஒரு கோரிக்கையை ஒரு ஒரு அரசியல் ஒரு தரம் செஞ்சாலே எத்தனையோ அரசியல் நடத்தும் போதே அவங்க செஞ்சு முடிச்சிடலாம்.
செயல்பாட்டு தான்.
ஆனா அதை ஏன் சொல்லிக்கிட்டே போறாங்க தவிர அந்த இதை ஜெயிச்சிட்ட பிறகு அதை அப்படியே மறந்துடுறாங்க. அதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் அரசியல் வரும்போது ஆஹ் நான் இதை செய்யறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதையும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நிறைய கோரிக்கைகள் விட்டுருக்காங்க. இந்த வாட்டியும் நாங்க பார்த்தோம், மாணவர்களுக்கும் படிப்பு பணத்தையும் செலுத்த திரும்ப செலுத்த வேணாம் அப்படி இப்படின்லாம் ஆஹ் இதை ஏதோ சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நிறைவேறுமான்னு எங்களுக்கு தெரியல. வணக்கம் Madras Times. ஸோ நாங்கள் இரண்டாவது முறையாக இந்தியாவுக்கு வரோம். போன வருஷம் அக்டோபர் வந்தோம். அப்போல்லாம் எந்த ஒரு இழப்பு நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த இழப்பை நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. கேப்டன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. ஆனால் அப்பயும் அவர் மீண்டும் எழுந்து வந்துருவாருன்னு கடைசி வரைக்கும் அவங்க மனைவியும் சரி மக்களும் சரி எல்லாரும் போராடிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவருக்காக பிரார்த்தனையும் நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் கடைசியில் ஒரு சில தோல்வி காரணமாக அவர் இழப்பு ஒரு பெரிய பேரிழப்பாயிருச்சு. ஸோ இது காரணமாக எங்களுக்கு ஏற்றுக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்களும் அதை சரியாக ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கஷ்டமாக தான் இருந்திருக்கும் அந்த இழப்பை பார்க்கும்போது. நாங்கள் இந்த தடவை வரும்போது கண்டிப்பாக அவரை சென்னையில் போய் பார்த்துடணும், எப்படியாச்சும் அவர் நினைவு இடத்துக்கு போயிடணும்னு சொல்லி நாளைக்கு எங்களுக்கு ஃப்ளைட்டு, இன்னைக்கு கடைசியாக அவரை பார்த்துட்டு போயிடணும்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி வந்துட்டோம். ஸோ இந்த சூழ்நிலையில் எங்களோட ஆழ்ந்த இதே தெரிவிச்சுக்கிறோம். ஸோ மலேசியாவில் உள்ள மக்களும் எல்லாரும் வந்து அவரை பார்த்துக்க முடிய பார்க்க முடியாது. அவங்க சார்பாகவும் நாங்கள் வந்து எங்கள் ஆழ்ந்த ஆழ்ந்த சொல்லிக்கிறோம்.
அந்த அனுபவம் அனுபவம்
ஸோ இந்த வேலையில் அடுத்த மாதம் தேர்தல்னு கேள்விப்பட்டோம், பத்தொம்போதாம் தேதி ஏப்ரல். ஸோ அவர் மகன் கேப்டன் பிறந்த ஊரா, ஸோ அந்த ஊரில் இடத்துல தேர்தலுக்கு நிற்கிறாரு. கண்டிப்பாக அவருக்கு போட்டிகள் நிறையா இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி அவருக்காக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். கண்டிப்பாக அவர் இந்த தேர்தலில் ஜெயிச்சு ஒரு நல்ல சேவை செய்யணும்.
நாங்கள்
ஸோ இந்திய மக்கள் எல்லாரும் தமிழ்நாடு பொறுத்தவரை எல்லாரும் ஒரு நல்ல ஆட்சி வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அவருக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ஸோ ஆட்சி நல்லபடியாக இருந்தால் எல்லாமே நல்லதே நடக்கும்.
வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஸோ விஜயகாந்த் அவர்கள் சொன்னது, வாழ்ந்தார் வாழ்ந்தார் மக்களுக்காகவே வாழ்ந்துட்டாரு. இனி அவர் மகனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்து இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆட்சி வந்து ஒரு நல்லது நடக்கணும், எல்லாரும் ஒரு விடியல் வரணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க இந்தியா தமிழ்நாட்டுக்கு. கண்டிப்பா அது விஜயகாந்த் இருப்பார், கண்டிப்பா அவர் பக்கபலமா இறைவன் அருளால அவர் வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பார்.
நல்லதாக
எங்க இருந்தாலும் அவரோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். கண்டிப்பா அவர் மகன் வெற்றி அடையணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். எங்களுக்கு இங்க வர ஒரு குடுப்பனை கிடைச்சிருக்கு. ஸோ இதை நாங்கள் அவர் நன்றி தான் சொல்லணும்.
நன்றி, பெரிய நன்றி சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பா எல்லாமே வெற்றி அமையணும்னு சொல்லி வாழ்த்துறோம்.
நீங்க வரும்போது பிளான் பண்ணி தான் வந்தீங்களா? இங்க வந்து கேப்டன் பார்க்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்தீங்களா?
ஆ அது
நாங்கள் நேற்று தான் திரு திருப்பதியிலேருந்து வந்தோம். இன்னைக்கு நைட் எங்களுக்கு ஃப்ளைட்டு. நாங்கள் டைமே இல்லை எங்களுக்கு வர்றதுக்கு. எங்கள் ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிறனால நாங்கள் கேட்டோம் இந்த மாதிரி அவரோட இடம் எங்கன்னு. ஸோ வர வழியில தான் சொன்னாங்க அதான் எங்கன்னு. கண்டிப்பாக அவரை பார்த்துடணும்னு இருந்திருக்கு. கண்டிப்பாக அவரோட நாங்கள் பா நாங்கள் ஆசை என்னப்பட்டது நிறைவேறிடுச்சு, அவரை வந்து இந்த இடத்துல பார்க்கணும்னு சொல்லி.
ஆ சரி.
கண்டிப்பாக ஏன்னா அவரோட படமும் சரி, அவரோட பேச்சு திறனும் சரி, அவரோட வீரங்களும் சரி, அவர் பார்லிமெண்ட்லேயோ எதுலேயோ பேசுறதா இருந்தாலும் கண்டிப்பாக அவர் நேருக்கு நேர் தான் எதையும் பேசியிருக்காரு தவிர வெளிப்படையாக பின்னாடி எதுவும் பேசினதில்லை.
ஃபேன்ஸ்
அது வீரமாக இருந்தாலும் சரியா, அவர் பே தப்போ ரைட்டோ, தப்பாக இருந்தால் அது நேர், ரைட்டாக இருந்தாலும் நேராக சொல்கிறவர். கண்டிப்பாக அவரை அவரை எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக எல்லாமே சாதகமாக நடக்கணும். கண்டிப்பாக எல்லாமே இந்த ஆட்சி கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஜெயிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி.
பிரபாகரன் பத்தி சொல்லும்போது நீங்க மலேசியா போயிருக்கீங்க, ஏதாவது தமிழ்நாட்டில் நடக்கிற நிகழ்வுகள் உங்களுக்கு அப்டேட் ஆகி வருதா? நீங்க பார்க்குறீங்க தொடர்ந்து?
ஆ நிறையா பார்த்துருக்கோம். பொலிட்டிக்ஸில் பிரச்சனைகள் நிறையாவே பார்த்துருக்கோம், நாங்கள் சந்திச்சிருக்கோம். அவருக்கு எதிர்ப்புகள் நிறையா வந்ததையும் நாங்கள் கவனிச்சிருக்கோம். அவர் மேடை போட்டு பேசும்போதும் எதிர்ப்புகள் வந்ததையும் கவனிச்சிருக்கோம். அவர் அவரை தனியாக தாக்குனதையும் நாங்கள் கவனிச்சிருக்கோம். கண்டிப்பாக அவர் தாக்குதலுக்கு எல்லாமே பயந்தவர் இல்லை, எதுக்கும் அஞ்ச அஞ்சப்பட்டதும் இல்லைன்னு நாங்கள் தெரியும். எதுவாக இருந்தாலும் அவர் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருந்தார். முட்டி மோதி போராடினவரில் நாங்கள் பார்த்த வரைக்கும் அவர் தான். நாங்கள் பார்த்ததுல, அரசியலில் பார்த்ததுல இவரை ரொம்ப பார்த்துருக்கோம். நாங்கள் யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, கண்டி இவரை பற்றி மலேசிய மக்களும் நிறையா ஆதரவு தெரிவிக்கிறாங்க விஜயகாந்த் அவருக்கு. கண்டிப்பாக கேப்டன் கேப்டன்னாலே எங்கள் ஊரில் கொஞ்சம் பேர் தான் அவரு. க கண்டிப்பாக அவருக்கு நல்ல ஆறுதல் இருக்குது. மலேசியா மக்களுக்கு தெரியாத ஆள் இல்லை. கண்டிப்பாக மலேசியா மக்களும் இங்கே நிறையா வராங்களா? ஸோ கண்டிப்பாக அவங்களும் எங்களோட ஆதரவு இங்கே இருக்கும், கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எங்களோட சொந்தங்களும் இங்கே இருக்காங்க, அவங்களும் அவரை பற்றி சொல்லியிருக்காங்க.
virudhunagar மாவட்டத்தில் கேப்டனோட மகன் பிரபாகரன் நிற்கிறாரு, ஒரு பெரிய எல்லாருக்கும். ஸோ அதே தொகுதியில் பார்த்தீங்கன்னா நடிகர் ராதிகாவும் அதே தேர்தலில் இருக்கிறாங்க, விஜய் சார்பில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான சப்போர்ட் இருக்கு. சொல்லும்போது கேப்டனோட ஆதரவு வந்து பிரபாகரனுக்கு இருக்கு, அந்த பக்கம் சர சரத்குமார் ஆதரவு வந்து ராதிகா அவர்களுக்கு இருக்கு. ப்ளஸ் அவங்க சேர்ந்து இன்னும் இப்போ பலமான கட்சி அவங்களும் இருக்காங்க. அப்படிங்கும்போது virudhunagar மாவட்டம் வந்து தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. அப்படிங்கும்போது பிரபாகரனுக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு உறுதியா இருக்கும்?
அவர் பிறந்த ஊர்.
யார் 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 நல்லா சரி,
ஸோ நிறையா மக்கள் அவருக்கு சொந்தங்களும் நிறையா இருக்கும், தெரிஞ்ச மக்களும் நிறையா இருப்பாங்க. கண்டிப்பாக அவருக்கு ஆதரவு சுலபமாக கிடைக்கிறதா இருந்தாலும் போட்டிகள் இருக்க வாய் போட்டி இருக்கு.
சேவை யார் நல்லா கொடுக்குறா? சேவை
ஆனால் கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக
சேவைகள் யார் நல்லா கொடுக்குறாங்களோ,
அந்த தொகுதியில கேப்டனுக்கு ஈக்குவலா ராதிகாவுக்கு சப்போர்ட் நினைக்கிறீங்க?
ராதிகா
சேவைகள் யார் நல்லா கொடுக்குறாங்களோ அவங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக யாரு நல்ல சேவைகள் மக்களுக்கும் தெரியும், யாரு எவ்வளவு செஞ்சிருக்காங்க, ஏது செஞ்சிருக்காங்கன்னு. கண்டிப்பா அவங்களும் பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. கண்டிப்பா
ராதிகாவுக்கு இதுதான் முதல் தேர்தல், முதல் முறையா நிற்கிறாங்க. பிரபாகரனுக்கு இது முதல் தேர்தல். எந்த அளவுக்கு அவங்க முடிவு தேர்தலை சந்திக்கிறாங்க?
போட்டி கடுமையா இருந்தாலும் மக்களுக்கு மக்களுக்கு கண்டிப்பா தெரியும்.
அது மக்கள் கையில தான் இருக்கு.
ஆனா பிரபாகரன் ஜெயிக்கவும் நிறைய சான்சஸ் இருக்கு.
மக்களுக்கு தேவை வந்து சேவை,
அவரோட அவரோட தொகுதியில அவர் நிக்கிறாருன்னா அந்த இடத்துல அவர் ஜெயிச்சாருன்னா அவருக்கு ஒரு பெருமையா இருக்கும். கண்டிப்பா அங்குள்ள மக்கள் அவங்க மேல இன்னும் எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க, அவர் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அது மூலியமா நம்மளுக்கு தெரிய வாய்ப்பு வரும்.
அன்பு வச்சிருக்காங்க. அவரு அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா வந்து அவர் இருக்காருன்னு தான். அவர் அவர் இடத்துல வந்து அவரு கிராமப்புறங்கள் அவருடைய மக்கள்கள் வந்து யார் யார் பாசம் வச்சிருக்காங்களோ கண்டிப்பா அவரோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். இருக்கிற இடத்துல கண்டிப்பா அவர் வந்து ஆஹ் வெற்றி அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்குதான் நாங்க சொல்ல முடியும்.
இப்போ வந்து கேப்டன் இல்லாதனால இந்த கட்சி எடுத்து நடத்தும் போது அவங்க துணைவியார், அவங்க மனைவியும் அப்புறம் வந்து பசங்க பண்றீங்க. ஸோ அப்படிங்கும்போது இது வந்து ஒரு வாரிசு அரசியல் இல்லாத சில பேர் சொல்றாங்க. ஆஹ் இது வாரிசு அரசியலா இல்லை வந்து ஒரு தந்தைக்காக மகன் செய்யக்கூடிய கடமையா நீங்க பாக்குறீங்க?
வாரிசுன்னு பார்த்தா இப்போ உள்ள அரசியலும் வாரிசுலேயே தான் இருக்கு. எது எந்த அரசியலும் வாரிசு இல்லாம இல்லைன்னு இல்லை. குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கும். ஜெயிக்கிறவங்க ஜெயிக்கிற நிலைமை வர நேரத்துல குற்றச்சாட்டுகள் நிறைய வர்றது சகஜம்தான். பல பேர் பல இன்னல்களை சொல்லுவாங்க, பல கருத்துக்களை சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து மக்கள் தெளிவா ஆயிட்டாங்க. சோஷியல் மீடியாஸ் நிறைய இருக்கு, அவங்க விழிப்புணர்வோட இருக்காங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஆஹ், ஆட்சி வரணும்னா மக்கள் கையில தான் இருக்கு. அவங்களோட தேர்தலை வந்து யார் முன்னெடுத்து நல்லா வழி நடத்துவாங்க, விஜயகாந்த் ஐயா இருக்கும் போது எப்படி வழி நடத்தினாரோ கண்டிப்பா அந்த ஒரு செயல்கள் எல்லாமே அவங்களோட வாரிசுங்க கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்கு. ஆஹ் யாரு ஜெயிப்பா, போட்டிகள் நிறைய இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா வந்து மக்கள் கையில தான் இருக்கு. யாரை தேர்ந்தெடுக்கணும், நல்ல செயல் வந்து யாரு நமக்கு கொடுப்பாங்கன்னு கண்டிப்பா மக்கள் தெளிவா வி- விழிப்பா உ- ஆஹ் விழிச்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் மக்களோட ஆஹ் கையில தான் இருக்குன்னு சொல்ல முடியும் இந்த நேரத்துல.
ஆனா நாங்களும் இங்க இருந்து பல இடத்துக்கு போயிட்டு வந்தோம். ரெண்டு வாரம் லீ ஹாலிடேக்கு வந்து. ஆனால் நாங்கள் போகிற இடத்துலையும் கேட்டோம், தேர்தல் வருது, தேர்தல் இந்த தடவை எப்படி இருக்கு அப்படின்னு. ஆனால் அவங்க சொன்ன காரம் எல்லாமே வந்து நிறையா கட்சிகள் வந்திருக்கு, நிறையா கட்சிகள் இருக்கிறனால ஓட்டுகள் உடைய வாய்ப்பு இருக்கு நிறையா அப்படின்னாங்க. ஆனால் ஓட்டுகள் உடையிறது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் மக்கள் வந்து எவ்வளவு தெளிவாயிட்டாங்கன்னு இதுலயே தெரியுது.
மக்கள் கரெக்டா போய் கரெக்டா அவங்கவங்களோட
கண்டிப்பா ஓட்டுகள் உடைய உடைய கட்சிகள் செய்யற காரணம் வந்து மக்களை குழப்புறாங்க.
அவங்களோட அவங்களோட முன்னுரிமையை போய் அவங்க ஓட்டு போடாத அவங்க ஓட்டு போடாத காரணம் தான் அவங்க போய் ஓட்டு போட சொல்லுங்க.
ஸோ அந்த குழப்பங்கள் இல்லாம மக்கள் வந்து மக்கள் வந்து எல்லாரும் வீ வீட்டுல இருந்து வெளியாகணும். எங்க இருந்தாலும் வந்து அந்த ஓட்டை போடணும்னு சொல்லி தான் நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு ஓட்டுக்கு பல வேலைகள் நடக்கும். கண்டிப்பா எல்லாரும் வந்து ஓட்டு போடணும்னு சொல்லி தான் நாங்க கேட்டுக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் ஓட்டு போட்டா
இது வந்து மக்கள் வந்து கண்டிப்பா அவங்களோட முன்னுரிமைய கொண்டு வந்துதான் சேர்க்கணும். வ- ஆட்சி மாறணும்னு ஆஹ் கையில இருக்கிறதுனா மக்களோட கையில மட்டும்தான் இருக்கு. அவங்களோட முன்னுரிமைய கண்டிப்பா இதுல செலுத்தியே ஆகணும். அவ்வளவுதான்.
உங்களுக்கு எல்லாரும் மக்கள் கையில தான் அவங்க
கண்டிப்பா மக்கள் மக்கள் இல்லைன்னா இந்த ஆட்சி இருக்காது. மக்களோட தேர்வு தான் அவங்களோட இருவரோட ஆட்சி எப்படி மாறுதல்னு அவங்களோட விழிப்புணர்வு வந்து அங்கதான் கொண்டு போய் போய் சேர்க்கணும்.
மக்கள் த- சரியான கேண்டிடேட் தேர்ந்தெடுத்தாங்களா இல்லை பணம் வாங்கிட்டு
ஆஹ் அந்த மக்கள் வந்து சரியான தேர்வு. இப்ப உள்ள காலம் வந்து முன்ன உள்ள காலம் மாதிரி கிடையாது. மக்கள் வந்து நைன்டிஸ் பீப்புள், நைன்டிஸ்ல பிறந்தவங்க எல்லாமே வந்து விழிப்புணர்வு ஆயிட்டாங்க. ஆஹ் காசு வாங்கி ஓட்டு போடணும்னா அது அந்த காலத்துல நடந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த காலத்துல அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நாங்க மலேசியால இருக்கோம் தான், ஆனா வந்து இந்தியால வந்து கூட ஆஹ் நிறைய பசங்க வந்து விழிப்பு விழிப்புணர்வா விழிச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பா அந்த வாய்ப்பு கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து மக்களோட கையில இருக்கு. காசு வாங்கி தான் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு அது வாய்ப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு நல்ல விழிப்புணர்ச்சியோட மக்கள் வந்து ஓட்டு போடணும்னு தான் நாங்க இப்ப இருக்க சொல்றோம்.
நீங்க சொல்றது பார்த்தா இந்த தேர்தலில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா மாற்றத்தை உண்டாக்கி தான் காட்டணும்.
ஆமா,
ஆனா மக்கள் வந்து
விழிப்புணர்வா விழிச்சுக்கிட்டா அதுதான் ரைட்டு.
அந் கடைசி நேரத்திலயும் என்ன பல வேலைகள் நடந்து பல சு- பல தப்புகள் நடக்குதுன்னு இல்லை. ஆனா தப்புகள் நடக்கிறது சகஜம்தான் அந்த அரசியல்ல. ஆனா அந்த தப்பு நடக்கிற நேரத்துலயும் அவங்க கரெக்டா இருந்தாங்களா வெற்றி யாருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஆனா நீங்க சொன்ன மாதிரி பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க. ஆனா பணம் வாங்குற நேரத்துலயும் அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்களா வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. ஏன்னா இங்க பார்த்த வரைக்கும் நிறையா டெக்ஸஸ் நிறையா இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஜிஎஸ்டி அந்த டி நேற்று ரூம்ஸ் எடுக்கும்போது கூட அவரும் சொன்னார், ஒரு இட்லி வாங்கினா கூட எல்லா டேக்ஸும் கட்டணும் அப்படின்னு சொல்லி.
சக்சஸ் இருக்கு.
இந்த வாழ்க்கை வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒ-
அதை வந்து கண்டிப்பா வந்து இந்த தேர்தல் கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு சொல்லி தான் நாங்களும் அது ஒரு ஆஹ் சொல்றோம். தயவு செய்து மக்கள் அனைவரும் நல்லா விழிப்புணர்ச்சியா விழிச்சு அவங்களோட முன்னுரிமையா வந்து போட்டா வந்து மாத்தி அமைங்க. உங்களுக்கு நல்ல ஆட்சி கண்டிப்பா கிடைக்கணும்னு நாங்களும் மலேசியால இருந்து நாங்க ப்ரே பண்றோம். அவ்வளவுதான்.
ஆனா இப்போ உள்ள ஆட்சியில் உள்ளவங்க வந்து சில கோரிக்கைகள் விட்டுருந்தாங்க, அதையும் படித்தோம். இதை இலவசமாக்கிடுவோம், அதை வந்து நாங்க அந்த பணம் கட்ட வேண்டாம் அப்படி இப்படின்னு. ஆனா ஜெயிச்ச பிறகு அதுக்கெல்லாம் திருப்பியும் ஒரு டெக்ஸை போட்டு எல்லா காசையும் எடுத்துருவாங்க. ஆனா சொன்னதை வந்து அரசியல் இருக்கும் போதே அவங்க செஞ்சுட்டா நல்லது. ஏன் ஜெயிச்ச பிறகுதான் அதை செய்யணுமா? அரசியல்ல இருக்கும் போது அவங்களுக்கு இன்னும் பவர்ஸ் நிறையா இருக்கும், கண்டிப்பா அதை அப்பயே செஞ்சிடலாமே. நீங்க ஜெயிச்ச பிறகுதான் அந்த வாக்கெல்லாம் நிறைவேற்றணுமா? ஆஹ் அதுதான் அதுதான் எங்க கருத்து. அவங்க அரசியல்ல இருக்கும் போதே ஒண்ணு ஒண்ணா அவங்க அஞ்சு வருஷம் அரசியல்ல இருக்காங்க.
இப்ப
அதை ஒரு வருஷம் அந்த ஒரு கோரிக்கையை ஒரு ஒரு அரசியல் ஒரு தரம் செஞ்சாலே எத்தனையோ அரசியல் நடத்தும் போதே அவங்க செஞ்சு முடிச்சிடலாம்.
செயல்பாட்டுதான்.
ஆனா அதை ஏன் சொல்லிக்கிட்டே போறாங்க தவிர அந்த இதை ஜெயிச்சிட்ட பிறகு அதை அப்படியே மறந்துடுறாங்க. அதுக்கு வேற ஒரு காரணத்தை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் அரசியல் வரும்போது ஆஹ் நான் இதை செய்யறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதையும் செய்ய மாட்றாங்க.
எதுவுமே வந்து வின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைவேற்ற மாட்டாங்க.
ஆ வாக்கு ஆ எதையும் நிறைவேற்ற மாட்டாங்க. அதுதான் இங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. ஏன்னா நிறைய கோரிக்கைகள் விட்டுருக்காங்க. இந்த வாட்டியும் நாங்க பார்த்தோம், மாணவர்களுக்கும் படிப்பு பணத்தையும் செலுத்த திரும்ப செலுத்த வேணாம் அப்படி இப்படின்லாம் ஆஹ் இதை ஏதோ சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நிறைவேறுமான்னு எங்களுக்கு தெரியல. ஆனா நிறைவேறுனா சந்தோஷம்தான். ஆனா
கடைசி கேள்வி, கேப்டன் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சப்போ மிகப்பெரிய சப்போர்ட் இருந்துச்சு. மிகப்பெரிய மூன்றாவது கட்சியா வந்தாங்க அவங்க. அப்படி இருந்தவங்க வந்து திடீர்னு வந்து ஆட்சி பிடிக்க முடியாம போறதுக்கான காரணம் வந்து மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதான் காரணமா, இல்லை வேற ஏதாவது காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நீ நீங்க சொல்றபடி பணம் தான் இங்க பல வேலைகள் செஞ்சிருக்கு. ஏன்னா கடைசி நேரத்துல கூட திருப்பங்களை உண்டாக்கிடுறாங்க. ஏன்னா நாங்களும் எதிர்பார்த்தோம் கேப்டன் ஒரு தடவையாச்சும் ஜெயிச்சு சிஎம்மா வந்துருவாருன்னு. ஆனா அவர் சிஎம்மா வர கட்டம் கூட அவருக்கு பெரிய இழப்பை கொண்டாடிருந்துச்சு. ஸோ அதுதான் நாங்க ஆனா நாங்களும் எதிர்பார்த்தோம்.
அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அவர் சிஎம்மா ஆகாத நிலவுல இருந்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்தது இவரோட மக்கள் தொகைகள் வந்து நாங்க யூடியூப்லயும் சரி, நிறைய வாட்ஸ்அப்லயும் சரி, எங்களோட நிறைய பார்த்த விதங்கள் மக்கள் கூட்டத்தை நிறைய சேர்த்துட்டாரு. ஆஹ் நிறைய பேருங்க வந்து மலேசியால சொன்ன ஒரு விஷயங்களை நாங்க வந்து எம்ஜிஆர் காலத்துல நாங்க அவர் இறப்பு அந்த இதெல்லாம் எதுவுமே பார்த்தது கிடையாது. ஆனா ஆஹ் ஐயா அவர்கள் வந்து இற இறக்கும் போது வந்து அவரை கூட்ட கூட்ட கூட்டமா வந்து பார்த்தது இதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைமா நாங்க பார்த்த ஒரு விஷயம். கண்டிப்பா ஆஹ் அவரோட ஆசீர்வாதம் இல்லாம மக்கள் அவரை சேர்த்திருக்க மாட்டாரு. அவரு ஆஹ் மக்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு நபரா இருந்திருக்காரு, ஒரு நல்ல நடிகரா இருந்திருக்காரு, ஒரு நல்ல அரசியல் ஆஹ் தலைவரா இருந்திருக்காரு. அவர் சிஎம்மா ஆகலைன்னா கூட அவர் இன்ன வரைக்கும் முதலமைச்சர் தான் எல்லா மக்களுக்கும் இந்த இந்தியா ஃபுல்லா ஆஹ் மக்களுக்கு பிடிச்ச ஒரு நபரா இருக்காரு. கண்டிப்பா அவர் இல்லைன்னா கூட ஆட்சி மாற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா அவரோட ஆஹ் கூட இருக்கிறவங்க அவரோட ஆஹ் மக்களோட இது கண்டிப்பா அவருக்கு ஆஹ் வந்தே சேரும். இதுதான் எங்களோட கருத்து.
ஏன்னா நாங்க மதியம் இங்க வரணும்னு நினைச்சோம். ஆனா இப்ப இரவாயிருச்சு. மதியம் வரும்போது கூட சொன்னாங்க, ஆஹ் நாங்க சொன்னோம் இல்ல நாங்க முத மரீனா பீச்சுக்கு போயிட்டு முத உணவு அருந்திட்டுலாம் போ- இல்ல நீங்க முத நேரா அவர் இடத்துக்கே போங்க, அங்க தினமும் அன்னதானம் போடுறாங்க. நான் சொன்னேன் ஒரு தடவை ரெண்டு தடவை அன்னதானம் போடுவாங்க, என்னக்கா அன்னாடம் அன்னதானம் போடுவாங்களான்னு கேட்டேன். இல்ல நீங்க போய் பாருங்க, அங்க கண்டிப்பா அன்னாடம் அன்னதானம் இருக்கு.
யார்
அங்க சென்னையில சென்னையில உள்ள மக்கள் சொன்னாங்க.
அங்க உள்ள மக்கள்கள் தான்.
ஆட்டோக்காரங்க
சென்னையில அங்க
இல்ல இல்ல நாங்க கடை வீதியில நடந்து போகும்போது அப்ப அங்க பேசி அவங்க பே கேட்கும் போது அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி அன்னதானம்.
அங்க அங்க அவங்கள்ட்ட வழி கேட்டோம் இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க.
ஆனா இந்த மாதிரி அவர் இறந்து இத்தனை மாதம் ஆனா கூட ஆனா வந்து ஸ்டில் வந்து அந்த அன்னதானம் என்ற ஒரு வார்த்தை வந்து அவரு அவர் மூலியமா அங்க சார்ந்து மக்களுக்கு செலுத்திக்கிட்டு தான் இருக்காரு. இன்னும் அவங்க சேவை இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அவர் இறந்தோடனே அந்த எதுவுமே வந்து ஸ்டாப்பா ஆகல. இன்ன வரைக்கும் அவரோட செயல்கள் அவரோட சேவைகள் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்குன்னு எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா இப்படி அன்னதானம்லாம் செய்யறவரு கண்டிப்பா அரசியல்ல வந்தா இன்னும் ஏழை மக்களுக்கு இன்னும் எவ்வளவு ஒரு நல்லது செய்வாங்க.
இன்னும் நல்லா.
ஏழை மக்கள் இன்னும் எவ்வளவு, ஏன்னா நாங்க பார்த்த வீதியிலலாம் எவ்வளவோ பேர் சாப்பிடாம தங்க இடம் கூட இல்லாம படுத்திருந்தாங்க.
ஆமா.
அதெல்லாம் பார்க்கும்போது ஆனா வருத்தமா இருக்கு. ஆனா ஒரு நல்ல அரசியல் வந்த பிறகு இதெல்லாம் மாற்றம் உண்டாகும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் சாப்பிடாம இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்கறத நினைச்சா, ஆனா அன்னாடம் கொடுக்கறத நினைச்சா எங்களுக்கு சொல்ல வார்த்தை இல்லை.
பெருமையா தான் இருக்கு.
ஏன்னா அது அவர் இறக்காத மின்னுக்கும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், அன்னதானம் இங்க நடந்துகிட்டு இருக்கோம், வரவங்களுக்கு கூட அவர் சாப்பிடலாம், முத சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காருன்னு ஒரு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மனிதர் இருக்கும்போது அவர் கண்டிப்பா கண்டிப்பா அவரு அவர் பிடிக்காத ஒரு இடத்த அவங்க மகனோ எல்லா அரசியல் உள்ளவங்க எல்லாரும் ஒரு நல்ல வெற்றியை அடையணும்னு சொல்லி நாங்க வாழ்த்துறோம்.
அது சொல்ல வார்த்தை இல்ல, வேற வார்த்தை. அவங்க
ஏன்னா மலேசியால இருந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். ஆனா ஒரு நல்ல ஆட்சி வந்தா எல்லாத்துக்கும் கஷ்டம் இல்லாம வா ஜன மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் நல்லா இருக்கணும்.
இன்னும் சிறப்பா இன்னும் சிறப்பா இருப்பாங்கன்னு சொல்லி எங்களோட கருத்து.
நாங்க
ஆஹ் ஆட்சியை நீங்க மாத்தி ஆஹ் ஐயா அவர்கள் அவங்க ஆஹ் மகனா அவர் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆட்சியை அமைத்து நீங்க வந்து ஒரு நல்ல தேர்தலை நீங்க அவங்களுக்கு முன்னணிச்சு கொடுங்க. கண்டிப்பா வந்து எல்லாம் சிறப்பா நடக்கும்னு சொல்லி நாங்க மலேசியால இருந்து கருத்து நாங்க சொல்றோம்.
சாப்பாடு விஷயம் கேட்டப்ப உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஆச்சரியமா இருந்துச்சா?
கண்டிப்பா ஆச்சரியமா தான் இருந்துச்சு, உண்மையில ஷாக்கா இருந்துச்சு.
அது ஒரு ஷாக் ஆயிருச்சு. நாங்க இல்ல நாங்க நினைச்சோம் இன்னைக்குதான் அன்னதானம் போடுறாங்க, அதனாலதான்.
ஆஹ் நாங்க அப்பயும் நாங்க அப்பயும் நாங்க கேட்டோம், ஆஹ் இன்னைக்குதான் அன்னதானமா அப்படின்னு. அவரு இறந்த இழப்பிலேருந்து தான் அங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னதானம் என்ற ஒரு வார்த்தை இருக்கு. அன்னதானம் என்றது வந்து எல்லா சீக்கிரத்துக்கும் வந்து அவ்வளவு சீக்கிரமா எல்லாத்துக்கும் கொடுத்துட மாட்டாங்க. ஆனா இது வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. இங்க வந்தோடனே ஐயா அவர்கள் இல்லாத கூட அவர் இடத்துல இருந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த விஷயம் கேட்கறதுக்கு. இன்னும் சேவைகள் தொடரணும். அவர் இல்லாத இடத்துல கூட அவரோட சேவைகள் கண்டிப்பா தொடரணும்னு கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அவ்வளவு
கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் உண்டாகணும்,
மாற்றம் நீங்க தான் மக்களே உருவாக்குங்க. உங்க முன் உங்க முன்னுரிமையை கண்டிப்பா போய் ஆஹ் நல்ல வாக்க வாக்களிங்க.
வாக்களிக்கணும்.
ஒரு நல்ல தேர்தல் கொண்டு வாங்க. ஐயா ஐயா ஊர்ல உள்ள ஆஹ் அவர் பிறந்த ஊர்ல ஒரு தேர்தல் நடக்குது. கண்டிப்பா போய் ஆஹ் வாக்களிங்க. வாக்களிச்சு ஆஹ் அவங்கள வெற்றி அடைய வைங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.